நம்ம வீட்டை சுத்தப்படுத்தும் அந்த துடைப்பத்தை வீட்டில் நேராக வைக்கணுமா, படுத்த மாதிரி வைக்கணுமா, இல்லை நிற்க வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. நம்ம வீட்டை சுத்தப்படுத்தும் துடைப்பத்தை வீட்டில் எந்த இடத்தில் எப்படி வைத்தால் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. துடைப்பம் அப்படிங்கிறது நம்ம தினமுமே பயன்படுத்தும் பொருளில் ஒன்று. துடைப்பம் அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியோடு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால துடைப்பத்தை அப்படியே போடக்கூடாது, காலால் மிதிக்கக்கூடாது. அதற்குரிய மரியாதை கொடுத்து சரியான இடத்துல சரியான திசையில் வைக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். அப்படி வீட்டை சுத்தப்படுத்தும் அந்த துடைப்பத்திற்கு என்ன அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு நிறைய பேர் குழப்பமும் படுவீங்க. ஜோதிடம் படி பார்த்தோன்னா, வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா, அந்த காலத்திலெல்லாம் துடைப்பம் அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியின் சின்னம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையை நிலைக்கும் வீட்டில், நம்ம வாழ்வு வாழும் வீட்டில் நம்ம எப்போவுமே சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னும் துடைப்பத்தை வைக்கும் திசைக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாகவே சொல்லப்பட்டிருக்கு. துடைப்பத்தை வாஸ்துப்படி சரியான திசையில் வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியாமலே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விதிகளை பயன்படுத்தி பின்பற்றி நம்ம வாழ்ந்தோம்னாலே நம்ம சந்திக்க இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. வீட்டை சுத்தப்படுத்தும் அந்த துடைப்பத்தை வைக்கிறதுக்கு இவ்வளவு விதிமுறைகள் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு கொஷின் எழும். ஆமாங்க, கண்டிப்பாக துடைக்கம் வைப்பதற்கு அப்படிங்கிற ஒரு சரியான திசையும் இருக்குது, வைக்க வேண்டிய இடமும் இருக்குது. வீட்டில் வைக்கும் பொருட்கள் எல்லாத்தையுமே திசை பார்த்து வைக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி தான் வச்சுருக்காங்க. அதே போல் துடைப்பத்தையும் சரியான திசை பார்த்து வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். துடைப்பத்தை பராமரிப்பதிலும் கவனம் செலுத்துமாறு நம்ம சொல்லப்பட்டிருக்கு, முன்னோர்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல் வீட்டில் ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லப்படும், அக்னி மூலை அப்படின்னு சொல்லப்படும், நிருதி மூலை அப்படின்னு சொல்லப்படும், குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் 4 திசைகள் வீட்டில் இருக்குது. ஆனால் தெற்கு மற்றும் மேற்கு இடையே துடைப்பத்தை வைப்பது அப்படிங்கிறது மிக மிக பொருத்தமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. தெற்கு மேற்கும் இடையே, தெற்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட இடத்துல துடைப்பத்தை வைப்பது அப்படிங்கிறது தான் பொருத்தமான ஒரு திசை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் துடைப்பத்தை செங்குத்தாக நிற்க வைக்கக்கூடாது அப்படின்னும், ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. துடைப்பத்தை எப்பொழுதுமே படுத்தவாறு வைக்க வேண்டும் அப்படின்னும், துடைப்பத்தை முகம் எப்பொழுதுமே கிழக்கு நோக்கி வைப்பது அதீத பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னும் சொல்லுவாங்க. பொதுவாகவே பார்த்தோம்னா துடைப்பத்தை படுக்க வைக்கக்கூடாது, வீட்டில் நிதி நிலைமையும் படுத்துடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம். ஆனால் உண்மையை பார்த்தோன்னா நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துலேருந்து செஞ்சுட்டு வந்த காலம் காலமாக செஞ்சு வந்த வழிமுறைப்படி நம்ம பின்பற்றினோன்னா துடைப்பம் அப்படிங்கிறது எப்போவுமே செங்குத்தாக நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னும், எப்பொழுதுமே படுத்தவாறு வைக்க வேண்டும் அப்படின்னும், அந்த படுக்கும் பொழுது அந்த துடைப்பத்தின் முகம் அப்படிங்கிறது கிழக்கு நோக்கி வைப்பது அதீத பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பல பேர் சுத்தத்தை அதிகமாக விரும்புவராக இருப்போம். வீடு எப்பவுமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருப்போம். அப்படி வீட்டை அடிக்கடி துடைப்பத்தால் பெருக்கி துடைச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் அப்படி செய்வது தவறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செய்தோன்னா நிறைய சேதம் ஏற்படுத்தும் அப்படின்னும், வீட்டை சுத்தம் செய்வதற்கு சரியான நேரம் என்னன்னு பார்த்தோன்னா காலை மாலை இந்த ரெண்டு வேளையும் செய்யலாம். ஆணாக இருந்தாங்கன்னா சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, முதல்ல காலையில் எழுந்ததும் வீட்டை துடைப்பதற்கு முன்பு முதல்ல இறைவனை வணங்க வேண்டும். அதற்கு பிறகுதான் வீட்டை துடைப்பத்தை வைத்து துடைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் துடைப்பத்தை வைக்கும் திசையை போல அதை பயன்படுத்தும் திசையும் முக்கியமாகவே பார்க்கப்படுது. வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது முதல்ல மேற்கோ அல்லது வடக்கு திசையிலிருந்து நம்ம பெருக்க துவங்கணும் அப்படின்னும், இதனால் வீட்டில் லக்ஷ்மி தங்குவதோடு லக்ஷ்மியோட அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும், அதிர்ஷ்டமும் செல்வமும் வீட்டில் நிலைத்திருக்கும் அப்படின்னும், அதே சமயம் துடைத்த பிறகு அழுக்கு குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும், குப்பைகளை அங்கங்கே சேமித்து வைக்கவே கூடாது அப்படின்னும், அப்படி நம்ம சேமித்து வைத்தோன்னா குவித்து வைத்தோன்னா வறுமையும் கஷ்டமும் நம்ம வீட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் இதை காலம் காலமாக கடைபிடித்துட்டு வந்தாங்க. நாமும் அதையே கடைபிடித்து நம் வாழ்வில் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் சேர்த்து கொள்ளலாம். நிறைய பேர் பார்த்தோன்னா வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் வெளியே வந்தவுடன் வீட்டை பெருக்குவாங்க. அப்படி செய்வதும் தவறு. வீட்டில் உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தாங்கன்னா உடனே வீட்டை பெருக்குவது கூடாது அப்படின்னும், அது அவங்க வேலையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை வீட்டை விட்டு வேலைக்கு போகிறவங்க எல்லாம் வெளியில் போனோன்னா உடனே வீட்டில் பெருக்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி வீட்டில் இந்த இடத்தில் சரியான திசையில் துடைப்பத்தை வைத்து வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் சேர்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.